வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நடிகர் vijay அவர்கள் அரசியல் கட்சி tamilaga vettri kalagam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சியை வந்து தொடங்கியிருக்காரா. இந்த அரசியல் கட்சிக்கான கொடி இருக்கு பார்த்தீங்களா, கட்சி கொடி. அந்த கொடி இன்னைக்கு வந்து அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. அவருடைய கட்சி ஆபீஸ்ல அவருடைய கட்சி கொடியை வந்து இன்னைக்கு வந்து ஏற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய கட்சிக்கான பாடல் இருக்குல்ல, அந்த பாடலையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். கவிஞர் விவேக் அவர்களுடைய வரியில இசையமைப்பாளர் தமன் அவர்களுடைய இசையில அந்த பாடல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. முதல்ல கட்சி கொடியை பத்தி பார்க்கலாம். கட்சி கொடியை பத்தி தான் பல டிபேட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. vijay அவர்களுடைய அந்த tamilaga vettri kalagam இந்த கட்சி கொடி என்ன நிறத்துல இருக்கு அப்படின்னா சிவப்பு மற்றும் மஞ்சள் இந்த நிறத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த கொடியுடைய நடுவுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு போர் யானைகள் வந்து இருக்கு. நடுவுல ஒரு வட்டம் இருக்கு. அந்த வட்டத்துல வாகை மலர் இருக்குல்ல, போரில் வெற்றி பெற்றவர்கள் வாகை மலர் சூடி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். நடுவுல பாத்தீங்க அப்படின்னா வாகை மலர் வந்து இருக்கு. அந்த வாகை மலரை சுத்தி பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்ஸ் வந்து இருக்கு. அந்த ஸ்டார்ல பாத்தீங்க அப்படின்னா இரண்டு நிறத்துல வந்து அந்த ஸ்டார் இருக்கு. ஒன்னு நீலம், இன்னொன்னு பச்சை. இதுதான் vijay அவர்களுடைய கட்சி கொடி. இந்த கொடி வந்ததுக்கு அப்புறம் vijay அவர்களுடைய ஆதரவாளர்கள் சூப்பர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த பக்கத்து பாத்தீங்க அப்படின்னா என்னங்க ஸ்பெயின் நாட்டுடைய கொடி மாதிரி இருக்கு. ஸ்பெயின் நாட்டுடைய கொடி எடுத்துக்கோங்க, இதே சிவப்பு மஞ்சள். அந்த ஸ்பெயின் கொடியில KSRTC இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய லோகோவை பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு யானைகள் இருக்கும். KSRTC உடைய அந்த லோகோவை வந்து உள்ள தூக்கி போட்டீங்க அப்படின்னா அதுதான் vijay அவர்களுடைய tamilaga vettri kalagam கொடி அப்படின்னு சொல்லிட்டு சில ட்ரோல்ஸையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஜாதி கொடி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில பேர் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். vijay என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, இந்த கட்சி கொடிக்கு பின்னணியில பெரிய ஒரு வரலாறு வந்து இருக்கு. கட்சி கொடி ஒரு முக்கியமான வரலாறை வந்து சொல்லுது. இதை நான் எப்ப தெரியுமா சொல்ல போறேன், கட்சியுடைய ஃபர்ஸ்ட் மாநாடு இருக்கு பார்த்தீங்களா, முதல் மாநாட்டில் இதற்கான விளக்கத்தை வந்து நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் vijay அவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இன்னொரு டிபேட்டையும் பார்க்க முடியுது. LTTE இருக்காங்க பார்த்தீங்களா, LTTE வந்து அவங்களுடைய ஃபிளாக்ல இதே மாதிரி சிவப்பு மஞ்சள் கலர் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாகை மலரை வந்து LTTE வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உறுதிமொழி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் சில உறுதிமொழி வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதில் என்னென்ன முக்கியமாக வார்த்தைகளை வந்து vijay அவர்கள் குறிப்பிட்டிருக்காருன்னா, மொழிப்போர் தியாகிகளுடைய வழியில வந்து நடப்போம் அப்படின்னும், சமூக நீதி, மத சார்பற்ற அரசியல், சமத்துவம், தமிழ், தமிழர், தமிழ்நாடு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், இது மாதிரியான வார்த்தைகளை தவெகவுடைய உறுதிமொழியில நம்ம வந்து பார்க்க முடியுது. vijay அவர்களுடைய இந்த அரசியல் கட்சி எந்த பார்ட்டியை வெகுவாக பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு? தமிழகத்தில் நிறைய கட்சிகள் வந்து இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கு பெரிய ஒரு பாதிப்பு அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய பாதிப்பு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா vijay அவர்களுடைய ஃபேன்ஸை நீங்க பார்த்தீங்கன்னா இது மாதிரி காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க, இவங்க தான் vijay அவர்களுக்கு ஃபேன்ஸாக வந்து அதிகமாக இருக்காங்க. நீங்கள் இந்த பக்கத்து சீமான் அவர்களுடைய பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, இவங்க தான் கொஞ்சம் ஆவேசமாக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையில் ரொம்ப ஆவேசமாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜயுடைய இந்த பாலிடிக்ஸு நாம் தமிழர் கட்சியுடைய ஓட் பேங்கை வெகுவாக பாதிக்குமா அப்படிங்கிற சில கேள்விகள் இருக்கு. ஸோ அது பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் இப்பவே vijay அவர்களோட ரொம்ப இணக்கமாக போற மாதிரி இப்போ வந்து வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காரு. vijay அவர்களுடைய அரசியல் கட்சிக்கு உடனே வாழ்த்து, மொத ஆளா வாழ்த்து வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தோட நாம் தமிழர் கட்சி கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய சேதாரம் வெளியே தெரியாது. இதுவே கூட்டணி அமைக்கலை அப்படின்னா அப்பட்டமாக தெரிஞ்சு போயிடும். நாம் தமிழர் கட்சியுடைய ஓட் பேங்கு பயங்கரமாக அஃபெக்ட் ஆயிருக்கு விஜயுடைய என்ட்ரினால அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிருமா. அதனால தான் இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி தவெகவோட இணக்கமாக இருக்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸை முன் வச்சுக்கிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா திமுக அதிமுகவுக்கு பெரிய சிக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா திமுக அதிமுகவுடைய அவங்க பாலிடிக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை குறி வச்சு அவங்களுடைய பாலிடிக்ஸை நம்ம அதிகமாக பார்க்க முடியும். ஓகே, அப்போ விஜயுடைய இந்த என்ட்ரி பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்களுடைய திமுக அதிமுக கிட்ட இருக்கக்கூடிய இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கொஞ்சம் விஜயுடைய பார்ட்டிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கு. கடைசி இடத்துல bjp இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜயுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி சித்தாந்த ரீதியாகவும் சரி இல்லை மற்றபடியும் சரி பாஜகவுக்கு பெரிய டேமேஜ் கொடுக்காது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து சில விஷயங்கள், திமுக கிட்டேருந்து சில விஷயங்கள், அதிமுக கிட்டேருந்து சில விஷயங்கள், இது ஒன்றாக சேர்ந்த கலவையாக தான் விஜயுடைய பார்ட்டி வந்து இருக்கும் அப்படின்னு நான் வந்து கெஸ் பண்ணுறேன். இதில் மத சார்பற்ற அரசியல் அப்படிங்கிற வார்த்தை தான் கொஞ்சம் வந்து பேனிக்காக இருக்குது. ஏன்னா அந்த செக்யூலரிசம் அப்படிங்கிற பேரில் சிறுபான்மை மக்களை தவறாக சில கட்சிகள் வந்து வழி நடத்துறாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிராக vijay வந்து குரல் கொடுத்தாரு. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இந்திய முஸ்லீம்களை துளியும் பாதிக்காது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னால ஒரு விழுக்காடு கூட பிரச்சனை கிடையாது. அது தெரிஞ்சும் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை அமல்படுத்தும் போது vijay வந்து எதிர்த்து குரல் கொடுத்தாரு. திமுக அதிமுக என்ன பாலிடிக்ஸ் பண்றாங்களோ, சிறுபான்மை மக்களுடைய அவங்களுடைய ஓட் பேங்கை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாங்களோ, விஜயும் அதை தான் ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிறது அப்பவே தெரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உறுதிமொழி இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவு ப்ரூவ் ஆயிருச்சு. நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருந்து தமிழ், தமிழர் இது மாதிரியான ஒரு பாலிடிக்ஸு, திமுக அதிமுக கிட்ட இருந்து சமூக நீதியை வந்து நாங்கள் பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாலிடிக்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா மத சார்பற்ற அரசியல், இந்த செக்யூலரிசம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மை மக்களுடைய ஓட் பேங்கை வச்சு பாலிடிக்ஸு. ஸோ இதுதான் இந்த வழியில தான் vijay போறாரு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்குது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். மாநாட்டில் இந்த கொடிக்கான விளக்கம் வந்து கொடுப்போம், கொள்கை என்னென்ன அப்படிங்கிறது மாநாட்டில் வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.